வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களை எவ்வளவு கனிவாக பேசினாலும், யாருக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணினாலும் இந்த உலகத்தில் தூற்றுவார் தூற்றத்தான் செய்வார்கள். உங்களை நல்லவன்னு சொன்னவங்க கெட்டவன்னு சொல்லத்தான் போகிறாங்க. நண்பர்களாக இருந்தவர்கள் துரோகிகளாக மாறுவதற்கும் தெரிந்தவர்கள் ஏமாற்றுவதும் இந்த உலகத்தில் சகஜம். இந்த கலியுகத்தில் அதெல்லாம் நடக்கும். அப்படி இருந்தும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சில பேர் நல்லது பண்ணணும், நீங்கள் நினச்ச மாதிரி சில பேர் இருக்கணும், உங்களை சார்ந்தவர்கள் உங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது. ஆக மொத்தம் ஒரு ஜன விஷயம், மக்களுடைய விஷயம் வேணும்னாலும் அதே போல் சேர்த்து வைக்கக்கூடிய பணம் செலவாகக்கூடாது, விரயமாகக்கூடாது, அதுவும் எதிர்பாராத கடனாக மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்னு நினச்சா அந்த பண விஷயத்திற்கும் ஒரு ரூபாய் செலவில்லாத ஒரு எளிய ஒரு வழிமுறையை பற்றி நான் இந்த பதிவில் பார்க்க போகிறேன். 100% உங்களுக்கு பலனை கொடுக்கும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கல ஏன்னா சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற வந்து தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசி ராசிநாதன் புதன் பகவான் என்றாலும் கன்னி ராசியில் உத்திரம், அஸ்தம், சித்திரை என 3 நட்சத்திரம் இருக்கும். இப்போ இந்த உத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன், அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திரன், சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா அது செவ்வாய். இப்போது மூன்றுமே ஒன்றுக்கும் மேற்பட்ட மாறுபட்ட கிரகங்கள், சரிங்களா? ஸோ ராசிநாதன் புதன். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு ராசியில் புதன் உச்சமடைவார். அப்போது உங்களுடைய பிளான், உங்களுடைய திட்டம், உங்களுடைய சுய முடிவு தனித்து நின்று பல காரியத்தில் ஜெயித்து காட்டக்கூடிய திறமை, வைராக்கியம், விடாமுயற்சி உங்கள்கிட்ட இருக்கும். முடிந்தளவு இந்த கன்னி ராசிக்காரங்க இண்டிவிஜுவலாக தனித்துவமாக உங்களுடைய வாழ்க்கையில் முடிவெடுப்பதே உங்களுக்கு நல்லது. நஷ்டமோ தோல்வியோ கஷ்டமோ அது உங்களுக்கு அனுபவமாகவாக இருந்துவிடும். அது உங்களுடைய சுய முடிவாக இருந்தால் சரி. உங்களை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் அங்கே நீசம். அதனால் கொட்டி கொட்டி அன்பை கொடுத்தாலும் காதலை கொடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த காதல், அந்யோன்யம், பாசம், பணம் போன்ற விஷயத்தில் குறை இருக்கத்தான் செய்யும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசியில் நீசம். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அன்பு, பாசம், கருணை கொடுப்பதற்கு உறவுகள் அமைவது அரிதிலும் அரிதான விஷயம். சரி, இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பில், ராசியின் அமைப்பில் இந்த ஜன விஷயம், பண விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அப்படி பார்க்கும்போது முதல்ல உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அப்போது சூரியன் முழுமையாக சக்தி இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக அது இருக்கணும் அப்படின்னா, மேலும் அஸ்த நட்சத்திரம் சந்திரனுக்குரியது, சந்திரனுக்கும் ஒரு வலிமை இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலவின் மீது சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் முழுமையாக படக்கூடிய நாளாக பௌர்ணமி தினம் வரும். அந்த பௌர்ணமி நாளில் சித்திரை நட்சத்திரம் செவ்வாய்க்குரியது. செவ்வாய் நிலத்துக்கு காரக கிரகம்.
அப்போது நிலத்துக்கு மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்குரிய காரகர்கள். அப்படி நிலம், நீர் மற்றும் நிலவு இந்த மூன்றும் சம்பந்தப்படக்கூடிய ஒரு இடமாக இருக்கணும். அப்போது அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் அல்லது பழனிமலை முருகப்பெருமான் மற்றும் மலையேறி சென்று முருகனை தரிசிக்கக்கூடிய எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரி, அது பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் போகின்ற பொழுது மிகுந்த ஒரு நன்மை நடக்கும். அந்த பௌர்ணமி தினத்தன்று மலை மீது இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம், கங்கா அபிஷேகம், சந்தன அபிஷேகம் போன்ற அபிஷேகங்கள் செய்து அந்த அபிஷேக வழிபாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது உங்களுடைய பலன் நிறைய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் மாறும். சரிங்களா? ஸோ அதே போல் திருச்செந்தூர் சென்று வணங்கிவிட்டு வரவும் மிகப்பெரிய அளவு உறவுகள் ரீதியாக பண ரீதியாக மாற்றங்களை சந்திக்க முடியும். சரிங்களா? இப்போது இந்த ஜன விஷயம் பண விஷயத்துக்குண்டான மிக எளிய ஒரு வழிமுறையை நான் சொல்கிறேன். இந்த பௌர்ணமி தினம் உங்கள் வீட்டிலே நீங்கள் இருந்தாலும் சரி, சிம்பிளாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், திருச்செந்தூர் போனாலும் சரி, அல்லது திருப்பரங்குன்றம் போனாலும் சரி, அல்லது பழனி சென்றாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்தில் வழிபாடு செய்துவிட்டு முருகனுடைய விபூதி அல்லது முருகனுடைய பூக்கள், முருகன் மேலே சாத்தின ஏதாவது பூ, அப்படி முருகனுடைய ஆலயத்திலிருந்து ஏதாவது ஒரு பொருள், முருகனுக்கு உகந்த பொருள், முருகனிடம் இருந்த பொருள், விபூதியிலேருந்து பூவிலேருந்து கனியிலேருந்து எதுனாலும் சரி, அதை பௌர்ணமி தினத்தன்று போய் வணங்கி சாமி கும்பிட்டு அதை வீட்டில் கொண்டு வந்து வச்சு இரவு நேரத்தில் ஒரு 6 மணிக்கு மேலே தீபமேற்றி விளக்கேற்றி நல்ல சுத்தமான பியூர் செந்தூர் குங்குமம் அதை வாங்கிக்கோங்க. அந்த குங்குமத்தில் சிறிதளவு தேன் கலந்து அதை வச்சுக்கோங்க. ஸோ 6 மணிக்கு மேலே இறைவனை வணங்கிட்டு முருகப்பெருமானை வணங்கிட்டு அந்த தேன் கலந்து வைத்திருக்கக்கூடிய அந்த குங்குமம், சரிங்களா, அதை லைட்டாக தொட்டிங்கன்னா திலகமாக நெற்றியில் இட முடியும். சரிங்களா? அப்போது அது ஒரு பாத்திரத்தில் ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தேனையும் குங்குமத்தையும் கலந்து வச்சுக்கோங்க. அப்போ அன்றைய பௌர்ணமி தின இரவு முழுவதும் அந்த தேனும் குங்குமமும் கலந்துருக்கணும். வீட்டின் முன்னாடி அந்த பூஜை அறையில் தான் அது இருக்கணும். சரிங்களா? மறுநாள் காலையை வந்து சனிக்கிழமை உங்களுக்கு விடிஞ்சால் வந்துடும். அந்த சனிக்கிழமையில் 6 to 7 சனி ஓரை, 1 to 2 மதியம் சனி ஓரை, இரவு 8 to 9 சனி ஓரை. இந்த ஓரை நேரங்களில் அந்த குங்குமத்திலேருந்து ஒரு துளி குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வார வாரம் நான் சொன்ன இப்போ அந்த சனி ஓரையில் அந்த குங்குமத்தை இட்டுக்கொண்டே வாங்க. ஸோ தொடர்ந்து டெய்லி வைக்கிறனால வைக்கலாம். சரிங்களா? ஆனால் ஆரம்பம் அந்த சனி ஓரையில் செய்யணும். அந்த மாதிரி அதை திலகமாக அந்த குங்குமத்தை நீங்கள் நெத்தியில் இடும் பொழுது மிகப்பெரிய அளவு ஜனவசியம் பணவசியம் ஏற்படும். அப்போ அந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு அந்த தேனும் குங்குமமும் கலந்துருக்க வேண்டும் அந்த இடத்துல, அதுவும் பூஜை ரூமில். சரிங்களா? ஸோ அதுக்கு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக வேணும். சரிங்களா? அப்படின்னா தான் இது வந்து பலிக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடை பண்ணும்போது கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு சேஞ்சஸ் இருக்குது வாழ்க்கையில். நிச்சயம் இது வந்து அனுபவத்தில் கண்ட உண்மை. ரொம்ப ரொம்ப செலவில்லாத ஒரு வழிபாடு. செய்து பார்ப்பதில் தவறில்லை, கண்டிப்பாக செய்து பாருங்கள், பலன் நிச்சயமான முறையில் உண்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.